Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
அடுத்த 2 ஆண்டுகள் இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான ஆண்டுகள். மதவாத பாசிச கட்சியை தலையில் அடித்திருக்கிறோம். peter alphonse மேடை பேச்சு. மதவாத அடிப்படையில் எப்படி வாக்குகளை பெறலாம் என முயற்சித்தார் மோடி. அவர்கள் ராமர் கோவிலுக்கு போக சொன்னார்கள், நாம் கிருஷ்ணர் கோவிலுக்கு போக சொன்னோம். 85% இந்து மக்களாக இருக்கிறார்கள். அவர்களை எப்படி பகைத்துக் கொண்டு தேர்தலை சந்திப்பது என்று அனைவருக்கும் ஒரு எண்ணம் இருந்தது. ஒரு மாற்று சித்தாந்தத்தை எடுத்து கூறியவர் ராகுல் காந்தியை தவிர வேறு எந்த காங்கிரஸ்காரரும் இல்லை என்று peter alphonse தெரிவித்தார். அவர் பேசுகிற போது கூட்டத்திற்கிடையே சலசலப்பு ஏற்பட்டது.
அடுத்த 2 ஆண்டுகள் இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான ஆண்டுகள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மதவாத பாசிச நாகத்தை தலையிலே அடித்திருக்கிறோமே ஒழிய அது இன்னும் உயிரோடு இருக்கிறது என்கிற உணர்வையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழுவிலே நாம் நிறைவேற்றியிருக்கிற தீர்மானம், அந்த தீர்மானத்தை ஒட்டி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டி என்பது அகில இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை காங்கிரஸ்காரர்களுக்கும் எதிர்காலத்தில் எப்படி நகர வேண்டும் என்பதற்கான ஒரு தெளிவான வழிகாட்டுதலை தந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். என் அருமைக்குரிய நண்பர்களே, எப்படி போலரைசேஷன் ஆஃப் கம்யூனல் ஃபோர்சஸ், மதவாத அடிப்படையிலே எப்படி வாக்குகளை அணிதிரட்ட மோடி அவர்கள் முயற்சித்தாரோ அதை போல ராகுல் காந்தி என்ன செய்தார் என்று சொன்னால், polarisation of the political ideology, அந்த மதவாத அரசியலுக்கு மாற்று அரசியலுக்கான போலரைசேஷன் இந்தியாவை முழுவதும் ஒரே கட்சியாக உருவாக்கி காண்பித்தார். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இதுவரை இப்படி ஒரு ஐடியாலஜிக்கல் யூனிட்டி பல்வேறு தளத்திலே செயல்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு இடையிலே இடைவெளிகள் நொறுங்கி கொள்கை அடிப்படையிலே நெருக்கமாக வந்தது. அதுதான் இந்த தேர்தலில் நடந்திருக்கிற மிகப்பெரிய சாதனை. இது நாள் வரை பாஜகவினுடைய வகுப்புவாத அரசியலுக்கு நம்முடைய மாற்று தத்துவம் இல்லை. அவர்கள் ராமர் கோவிலுக்கு போவோம் என்று சொன்னால் நாம் கிருஷ்ணர் கோவிலுக்கு போவோம் என்று சொன்னோம். எல்லோரும் மதவாதம் பூசிக்கொண்டோம். கொள்கை ரீதியாக எதிர்ப்பதற்கான திராணி இல்லை. அதை எப்படி எதிர்கொள்வது என்கிறதுல பெரிய குழப்பம் இருந்தது.
இந்த நாட்டிலே இருக்கிற 85 விழுக்காடு மக்கள் இந்து மக்களாக இருக்கிறார்களே, அவர்களை பகைத்துக் கொண்டால் தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? அந்த மக்களுக்கு எதிரானவர்கள் என்று நாம் எப்படி சொல்வது என்பதை பற்றிய குழப்பம் நமக்கு மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களுக்கும் இருந்தது. எப்படி 60 ஆண்டுகள் நாம் ஆட்சி கட்டிலே தமிழ்நாட்டிலே இல்லை என்று சொன்னால் அந்த சமூக நீதி என்கிற அந்த முன்னேற்பாட்டை எடுக்க தவறிவிட்டோம். ஏமா நீ நான் என்கிட்ட இருக்குமா? நீங்க மகாத்மா காந்தி வந்து பணம் அனுப்புறேன்னு சொல்லலையா? இல்ல இல்ல சொல்ல, இது நடந்தது, நான் சொல்றேன் வரலாறு தான். சொல்லுங்க, உட்காருங்க. இன்னைக்கு நான் வந்து என்ன சொல்றேன்னா, சமூக நீதியினுடைய அடிப்படையிலே இந்த கட்சியை எப்படி எடுத்துட்டு போகணும்.